எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போறது என்னன்னா, சென்னை வளசரவாக்கம் பிருந்தாவன் நகர்ல இருக்கக்கூடிய அருள்மிகு நவசக்தி விநாயகர் திருக்கோவில் புனராவர்த்தன ஜீரணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவை தான் பார்த்து கண்டுகளிக்க போறோம். எல்லாம் வல்ல பஞ்சபூதங்களின் நாயகனாய் விளங்கும் ஸ்ரீ நவசக்தி விநாயகர் என்னும் நாமத்துடன் சென்னை வளசரவாக்கம் பிருந்தாவன் நகரில் பல வருடங்களாக அருள் பாலித்து வரும் நவசக்தி விநாயகர் ஆலயம் சிதிலமடைந்து பொலிவிழந்து காணப்பட்டதால் கட்டிட பாலாலயம் செய்து ஆலயத்தினை ஆகம மரபு பிரகாரம் அனைத்து சன்னதிகளையும் புது பொலிவுடன் புனரமைப்பு செய்து கும்பாபிஷேகம் செய்ய திருவருள் துணையுடன் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் சித்திரை மாதம் 2ஆம் நாள், அதாவது 15/4/2024 திங்கட்கிழமையன்று சப்தமி திதியும் புனர்பூச நட்சத்திரமும் அமிர்த யோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை 9 மணிக்கு மேல் 10 மணிக்குள் ரிஷப லக்னத்தில் வேத ஆகம முறைப்படி மகா கும்பாபிஷேகம் வடபழனி சர்வசாதகம் பி சந்திரமௌலி சிவாச்சாரியார் தலைமையில் வெகு சிறப்பாக நடைபெற்றிருக்கு. கும்பாபிஷேக விழாவை தொடர்ந்து 16/4/2024 செவ்வாய்க்கிழமை முதல் 48 நாட்களுக்கு மண்டலாபிஷேகம் நடைபெற்று வருகிறது. இந்த மண்டலாபிஷேகத்தில் பங்கேற்பவர்கள் பதிவு கட்டணம் செலுத்தி நவசக்தி விநாயகர் அருள் பெற அன்புடன் வேண்டுகிறோம். தொடர்புக்கு நவசக்தி விநாயகர் கோவில் செயலாளர் டி.வி. ராஜேஷ் அவர்கள் அலைபேசி 9789051130 மற்றும் தலைவர் லயன் ஆர் முருகேசன் அவர்கள் 9444343402 என்ற எண்ணிலும் தொடர்பு கொள்ளுங்கள். அடுத்த பதிவுல இந்த கும்பாபிஷேக விழாவில் யார் யாரெல்லாம் கலந்துகிட்டு சிறப்பிச்சிருக்காங்க அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். தொடர்ந்து கும்பாபிஷேக நிகழ்வை கண்டுகளிப்போம் வாருங்கள்.
பிராணாயாமம் மூச்சு விட்டு வச்சுக்கணும். வலது காது தொட்டுக்கணும். பூர்வவசுவரோ கையை அப்படி வச்சுக்கோங்க. இடது கை கீழே, வலது கை மேல, வலது தொட மேல, ரைட் சைடு தொட மேல. ஓம் வார்த்தை சமஸ்த துரித க்ஷயத்வாரா
பரமேஸ்வராஜயா
பரமேஸ்வர பிரீத்ய. பிரார்த்தனை பண்ணிக்கோ. உங்க எல்லாருடைய சார்பா பிள்ளையார் பூஜை பண்றாரு அவர். அண்ணா விநாயகரை நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோ. ஓம் சாமான்யார்க்யம் சாதயித்வா சாமான்யார்க்யம் பரிகல்பிய பிரணவேன சப்ததாபிமந்த்ரய தஜ்ஜலேன கணபதி விக்னேஸ்வர பிம்பம் ஹஸ்தேன சம்ப்ரோக்ஷ்ய.
சஹஸ்ராய நமः.
அனந்தாய நமः.
ஓம் கர்மாய நமः.
பிராணாய நமः.
ஓம் வைராக்யாய நமः.
ஓம் ஐஸ்வர்யாய நமः.
ஓம் பத்மாய நமः.
தத்புருஷோபரி.
ஓம் கணபத்யாசனாய நமः.
ஓம் கம் கணபதி மூர்த்தயே நமः. ஏகதந்தம்
சூர்பகர்ணம் கஜவக்த்ரம் மகோதரம் பாசாங்குசதரம் தேவம் தியாயேத் சித்திவிநாயகம்.
நவசக்தி விநாயகாய நமः. வித்யாலயாய நமः. நேத்ரேभ्यो நமः.
ரக்ஷாம் தாரயாமி.
மகாகணபதி பரிபூர்ண பிரசாத பல சித்திரஸ்து. ஓம். அப்படியே எல்லாரும் அப்படியே கையை கும்பிடுங்க. பிள்ளையாரை நல்லா பிரார்த்தனை பண்ணிங்க எல்லாரும். கும்பாபிஷேகம் சிறப்பாக நடக்கணும். கும்பாபிஷேகத்தை தொடர்ந்து மண்டல பூஜைகள், அதனை தொடர்ந்து ஆலயத்தினுடைய வளர்ச்சி, ஆலயத்தினுடைய நல்ல மந்திர சாநித்தியம், தெய்வங்கள்லாம் நல்ல மந்திர சாநித்தியத்தோடு இருந்தாதான் ஊர் சுபிக்ஷமா இருக்கணும். அதனால நல்ல மந்திர சாநித்தியமா இருக்கணும்னு எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிங்க. வைத்தக நிலைகனி அப்பமொடு அவல் பொரி கப்பிய கரிமுகன் கடித்தே. கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் எனவினை கடித்தேத்தும். அத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொரு திரள் புய துய அருகொடு சுத்திர மணிபடும் அப்புண மலரிடை பவாயி. அப்புற மகனுடன் அத்திரு முருகனை அக்கண மனமருள் பெருமாளே. மட்டவிழ் மலரொடு பணிவேனே. அக்கண மனமருள் பெருமாளே. எல்லாருமே கையை கும்பிடுங்க, எல்லாரும் சொல்லுங்க அப்படியே. ஓம் வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. பிடியதன் ஒரு உமை கொலமிகு கரியது வடிகொடு தனது அடி வழிபடும் அவர் இடர் கடி கணபதி வர அருளினன் மிகு கொடு வடிவினர் பயில்வலி வலமுறை இறையே ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. ஸ்ரீ நவசக்தி விநாயகாய நமோ நமஹ. அனந்த கோடி பிரார்த்தனாஞ்சலிம் சமர்ப்பயாமி. எல்லாரும் கையிலையும் அக்ஷதை இருக்கா? மஞ்சள் அரிசி இருக்கா எல்லாரும் கையிலையும்? எல்லாரும் வராதவா மஞ்சள் அரிசி வாங்கிங்க. அபிவிருத்தி சித்தர்த்தம் தர்ம அர்த்த விஜயலட்சுமி வித்யாலட்சுமி ஐஸ்வர்ய தனலட்சுமி இத்யாதி அஷ்டலக்ஷ்மி நிரந்தர நிவாச சித்தர்த்தம் நவசக்தி விநாயக பிரசாதேன பூர்வம் கிருதானாம் இதம் சங்கல்பித.
எல்லாரும் தட்டை திறந்து. ஓம் சப்ரண சபாம் மே கோபாய ஏகசப்யா சபாசதः தானிந்திரியாவத குரு சர்வமாயுபாசதா அஹே புத்ரிய மந்திரம் மே கோபாய யமృడయస్వే விதா விதுः ऋचः सामानि यजोगुंसि सायश्रीरमृता सदा यो वै ब्रह्मणो वेद अमृतेनावृतां पुरीं तस्मै ब्रह्म च ब्रह्मा च आयुर्कीर्तिं प्रजां ददुः। ये अर्वामुदवा पुराणे वेदं विद्वांसमभितो वदन्त्यादित्यमेव ते परिवदन्ति सर्वे अग्निं।
புனராவர்த்தன ஜீரணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக ஆரம்ப முகூர்த்தே கணபதி அஷ்டலக்ஷ்மி நவக்கிரக யாக பூஜா சாயங்கால வாஸ்து சாந்தி விருத்து சங்கிரகண.
ஜீரணோத்தாரண அஷ்டபந்தன மகாகும்பாபிஷேக ஆரம்ப முகூர்த்தே கணபதி அஷ்டலக்ஷ்மி நவக்கிரக யாக பூஜா சாயங்கால வாஸ்து சாந்தி மிருத்து சங்கிரகண அங்குரார்ப்பண ஆச்சாரிய ரக்ஷாபந்தன கும்பாலங்கார கலாகர்ஷண பூர்வக யாகசாலா பிரவேச பிரதமகால द्वितीयकाல யாகசாலா பூஜா ஆராதன சகித
அங்குரார்ப்பண ஆச்சாரிய ரக்ஷாபந்தன கும்பாலங்கார கலாகர்ஷண பூர்வக யாகசாலா பிரவேச பிரதமகால द्वितीयकाல யாகசாலா பூஜா ஆராதன சகித மகா கும்பாபிஷேக
மகாகும்பாபிஷேக மகாசாந்திக மகாமங்கள வைபவ ஆரம்ப முகூர்த்த திதி வார நட்சத்திர யோக கரணைः யோ தோஷः சமஜனி தத்தோஷ பரிகாரார்த்தம் யதாசக்தி கிரகப்ரீதி குருதட்சிணா தாம்பூல சகித சமஸ்த யாகபூஜா சிவாச்சாரிய முகேன முகேன அகம்
மகாசாந்திக மகாமங்கள வைபவ ஆரம்ப முகூர்த்த திதி வார நட்சத்திர யோக கரணைः யோ தோஷः சமஜனி தத்தோஷ பரிகாரார்த்தம் யதாசக்தி கிரகப்ரீதி குருதட்சிணா தாம்பூல சகித சமஸ்த யாக பூஜா சிவாச்சாரிய முகேன அகம் அத்ய காரயிஷ்யே.
அத்ய காரயிஷ்யே.
உட்கார்ந்துருக்கிற இடத்துலயே அப்படியே வடக்கு பக்கமா கீழே அக்ஷதை போட்டுக்கோங்க.
எல்லாரும் அப்படியே கீழே போடுங்க அக்ஷதையை.
அப்போ உபஸ்பிருஷ்ய
வலது காதை எல்லாரும் தொட்டுக்கோங்க. அப்படியே அக்ஷதையை கீழே போட்டுட்டு ரைட் சைடு காதை எல்லாரும் தொட்டுக்கோங்க.
அப்படியே ரைட் சைடு காது போட்டுருங்க எல்லாரும்.
ரைட் சைடு காதை எல்லாரும் தொட்டுக்கோங்க.
வலது காது, வலது காதுல கங்கை இருக்காங்களா, வலது காது போட்டுருங்க எல்லாரும். அப்படியே இந்த தட்டை எடுத்துன்னு வருவார். அந்த தேங்காய் வெத்தலை பாக்கு வாழை ஹோமம் நவகிரக ஹோமம் நடக்க போகுது. இன்னைக்கு சாயந்தரம் இங்கேயே வாஸ்து சாந்தி, இதே குண்டத்துல சாயந்தரம் வாஸ்து சாந்தி பண்ணுவோம். அந்த கோயிலில் உள்ள வாஸ்து தோஷங்கள்லாம் நீங்கணுங்கிறதுக்காக தொடர்ந்து மிருசங்கிரகணம், அங்குரார்ப்பணம், ரட்சாபந்தனங்கள், யாகசாலை பூஜைகள்லாம் சாயந்தரம் சிறப்பாக நடக்கிறது. அந்தந்த நேரத்தில் உங்களுக்கு எல்லாம் எடுத்து சொல்றோம். தொடர்ந்து நீங்க எல்லாரும் தொட்டு கொடுத்த பூஜையை நாங்கள் துவங்குறோம். இப்ப பசுமாடு வந்தீங்களா?
அனந்தாய நமः, வாக்மினே நமः, தட்சகாய நமः, ஆகாரகோடகாய நமः, சங்கபாலாய நமः, தந்தம் மஞ்சள் ஒன்று மூலமந்திர மேதாதியோகேன துவாசான துவாசான.